எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல kuladeivam கோவிலுக்கு போக முடியாமல் தடை வர்றவங்க அந்த தடைகளை விலக்க எளிமையான முறையில் வீட்டிலேயே செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். kuladeiva வழிபாடு என்பது ஒவ்வொருவரும் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். kuladeivam கோவிலுக்கு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒன்றாக சென்று பொங்கல் வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதுதான் நல்லது. இதுவே முறையான குலதெய்வ வழிபாடும் கூட. குலதெய்வத்திற்கு நேர்த்தி கடன் வேண்டுதல் ஏதாவது இருந்தா கோவிலுக்கு நேரடியாக சென்றுதான் செலுத்தணும். அமாவாசை, பௌர்ணமி போன்றவை குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாட்கள். குறிப்பாக பௌர்ணமி திதி வரும் நாட்களில் குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது இன்னும் நல்லது. சில குலதெய்வங்கள் பல குடும்பங்கள் ஒன்றாக இணைந்து சாமி கும்பிடும் பழக்கம் உடையதாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க அந்த குடும்பங்களை சேர்ந்தவர்களையும் அழைத்து சென்று வழிபாடு செய்வதுதான் நல்லது. நாம எவ்வளவுதான் பெரிய பெரிய பிரபலமான கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்தாலும் எந்தெந்த தெய்வங்களை விழுந்து விழுந்து கும்பிட்டாலுமே அந்த தெய்வங்களின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கணும். நாம் செய்யும் வழிபாடு, பரிகாரம் போன்றவற்றிற்கு முழுமையான பலன் கிடைக்க வேணும்னா அதற்கு முதலில் நமக்கு குலதெய்வத்தின் அருளும் நம்முடைய முன்னோர்களின் ஆசியும் கட்டாயமாக இருக்கணும். குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை முதலில் வணங்கிய பிறகுதான் மற்ற தெய்வங்களை வழிபாடும் செய்யணும். தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் தான் kuladeivam. kuladeivam என்பது நம்முடைய முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களுடைய குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கும் சக்தி கொண்டது. அதனாலதான் அந்த தெய்வங்களை குல தெய்வங்கள்னு நாம சிறப்பாக அழைக்கிறோம். kuladeivam கோவிலுக்கு அடிக்கடி போக முடியலனா கூட மாதத்திற்கு ஒரு முறை அல்லது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயமாக சென்று வழிபாடு செய்துவிட்டு தான் வரணும். குலதெய்வங்கள் பெரும்பாலும் கிராமங்களை ஒட்டிய வழிபாட்டு இடங்களை கொண்டுதான் இருக்கும். அதோடு குலதெய்வ கோவில்கள் பெரிய அளவில் கோபுரங்களை கொண்டு அமைந்திருப்பதும் கூட கிடையாது. சிறிய கோவிலாக அல்லது வெட்ட வெளியில் அமைந்துள்ளதாகவும் இருக்கும். ஆகம முறைப்படி அமைக்கலைனா கூட இவை பெரும்பாலும் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி தான் இருக்கும். வேம்பு அல்லது வில்வ வகை மரங்களை குலதெய்வ கோவில் நிச்சயமாக கொண்டும் அமைந்திருக்கும். சிலருடைய குடும்பங்களில் kuladeivam கோவிலுக்கு செல்வதற்கு ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். இதனால அவங்க kuladeivam கோவிலுக்கு செல்வதை மறந்திருப்பாங்க. வீட்டிலேயே குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்துகிட்டும் இருப்பாங்க.
அல்லது முழுமையாக குலதெய்வத்தை மறந்து போயும் இருப்பாங்க. கேட்டா குலதெய்வமே தெரியலன்னு சொல்லுவாங்க. இப்படி குலதெய்வத்தை வழிபட மறந்தவர்களின் குடும்பத்தில் ஏதாவது ஒரு கஷ்டம் நிச்சயமாக இருந்துகிட்டே தான் இருக்கும். சுபகாரிய தடைகள் இருக்கலாம், பண கஷ்டம் இருக்கலாம், குழந்தையின்மை இருக்கலாம், நிம்மதியின்மை இருக்கலாம். இப்படி பிரச்சனை இருக்கிறவங்க குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாமல் தடைகளை சந்திக்கிறவங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க வீட்டிலேயே குலதெய்வ வழிபாட்டை கட்டாயமாக கடைபிடிக்கணும். வீட்டிலேயே குலதெய்வ வழிபாட்டை எளிமையான முறையில் செய்யும் முறை இது. குலதெய்வத்திற்கு உகந்த நாளை இந்த பூஜைக்காக தேர்ந்தெடுத்துக்கணும். பூஜைக்கு முந்தைய நாளை வீட்டை சுத்தம் செய்து வைக்கணும். வீட்டில் இருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இந்த பூஜையில் ஒன்றாக கலந்து கொண்டு பூஜைகளை செய்யணும். பூஜையை காலை ஆறு மணி அளவில் செய்து கொள்வது நல்லது. அதிகாலை வேளையிலேயே வீட்டில் இருக்கிற எல்லோருமே எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் ஒன்றாக அமர்ந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதாக நினைத்து மனதார மனம் உருகி வழிபாடு செய்யணும். பூஜை அறையில் குலதெய்வத்திற்கு என்று மண் அகல் விளக்கில் தனியாக தீபம் ஏற்றி வைத்து ஒரு சொம்பில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, துளசி இலைகளை போட்டு குலதெய்வத்திற்கு சமர்ப்பணம் செய்யணும். முடிஞ்சவங்க குலதெய்வத்திற்கு இஷ்டமான நைவேத்தியங்களை வைக்கலாம். ஒரு மஞ்சள் நிற துணியில் குலதெய்வத்தை வேண்டி உங்களால் இயன்ற அளவு காணிக்கை வைக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இந்த காணிக்கையை வைப்பதுதான் சிறப்பானது. குலதெய்வ கோவிலுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இப்போ எங்களுக்கு அமையல. எப்பொழுது குலதெய்வ கோவிலுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகுதோ அந்த நேரத்தில் இந்த காணிக்கையை உன்னுடைய உண்டியலில் சேர்க்கின்றேன் என்று சொல்லி அந்த காணிக்கையை முடிந்து பூஜை அறையில் குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பாக வைப்பது நல்லது. இப்படி வருடம்தோறும் உங்களுடைய குலதெய்வத்திற்கு நீங்க என்ன செய்றீங்களோ அதை மஞ்சள் துணியில் வைத்து குலதெய்வத்திற்கு நீங்கள் செய்யும் வேண்டுதலை செய்து விட்டதாக நினைத்து மஞ்சள் துணியை முடிந்து பூஜை அறையில் வைத்தாலே போதுமானது. அந்த வேண்டுதல் நிச்சயம் குலதெய்வத்தை சேரும். விரைவில் உங்களுக்கு குலதெய்வம் கோவிலுக்கு நேரில் செல்லும் பாக்கியம் வாய்ப்புகள் அமையும். அடுத்த முறை குலதெய்வ கோவிலுக்கு போகும் பொழுது இந்த மஞ்சள் நிற துணியில் முடிந்து வைத்திருக்கும் காணிக்கையை மறக்காமல் குலதெய்வ கோவிலின் உண்டியலில் சேர்க்கணும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.